உலகமே உங்களை விரும்ப என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஓர் அருமையான கதை. இந்த உலகம் யாரை விரும்புகிறது தெரியுமா? கொடுப்பவர்களைத்தான் விரும்புகிறது. நீங்களும் கொடுப்பவர்களாக இருங்கள். அன்பை, கருணையை, உதவிகளை கொடுப்பவர்களாக இருங்கள். உலகம் உங்களையும் விரும்பும். இது குறித்த கதை ஒன்றை இன்று அறிவோமா? அந்த கல்லூரி இளைஞன் அன்று வெகு சந்தோஷமாக இருந்தான். அன்று அவனுக்கு பிறந்த நாள். அவன் சந்தோஷத்துக்கு காரணம் அவனுக்கு பிறந்த நாள் என்பது மட்டுமல்ல, அவனுக்கு பிறந்த நாள் பரிசாக வழங்கப்பட்ட மகிழ்வுந்தும் காரணம். அந்த மகிழ்வுந்தை அந்த இளைஞனின் அண்ணன் பிறந்த நாள் பரிசாக வழங்கியிருந்தான். அந்த பிறந்த நாள் பரிசோடு அந்த இளைஞன் நண்பர்கள் அனைவரையும் உற்சாகமாக சந்தித்து பேசினான். அவனை கண்ட நண்பர்கள் அனைவரும் இப்படி ஓர் அண்ணன் தங்களுக்கு இல்லையே என்று ஏக்க பெருமூச்சு விட்டார்கள். அவர்களில் ஒரே ஒரு நண்பன் மட்டும் அந்த காரை வித்தியாசமாக, ஆச்சரியமாக, வியப்பாக பார்த்து கொண்டிருந்தான். அவனை பார்த்த அந்த கல்லூரி இளைஞன், உனக்கும் இப்படி ஓர் அண்ணன் இல்லை என்று ஏங்குகிறாய்தானே என்று கேட்டான். அதற்கு அந்த நண்பன், இல்லை நண்பா, இப்படி ஓர் அண்ணனாக என் தம்பிகளுக்கு நான் இல்லையே என்று ஏங்குகிறேன் என்றான். ஏக்கம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த கதை உணர்த்துகிறது அல்லவா? ஆம், இந்த கதை நமக்கு எவ்வளவு விஷயங்களை சொல்கிறது. நாம் அனைவரும் பொதுவாக பரிசுகளை பெறுபவர்களாக இருப்பதையே விரும்புகிறோம். ஆனால் நாம் பரிசுகளை கொடுப்பவர்களாக இருப்பதை விரும்ப வேண்டும் என்பதை இந்த கதை சொல்கிறது அல்லவா? ஆகவே நாம் பெறுபவர்களாக இருப்பதை விட கொடுப்பவர்களாக இருப்பதை விரும்புவோமே. இந்த உலகை மகிழ்விப்போமே. அனைவரையும் மகிழ்வித்து மகிழ்வோமே. இந்த கதை உங்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.